Maari Malai Muzhannjil மன்னிக்கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றெங்கனே போந்தருளி கோப்புடைய சிறிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரும் பவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். மாரி மலைமுழஞ்சில் என்கிற இருபத்தி மூன்றாவது பாசுரத்திலே கண்ணபிரானை நடந்து வர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள் கோபிகைகள். கீழே இருபத்தி இரண்டாவது பாசுரத்திலே உன்னுடைய கடாட்சம் எங்கள் பேரிலே விழ வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். உடனே கண்ணபிரான் கேட்டான், உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள், நான் இப்பொழுதே செய்து கொடுக்கிறேன் என்று தெரிவித்தான். அதற்கு பதிலாக அந்த கோபிகைகள் என்ன சொன்னார்கள் என்னால், எங்களுக்கு என்ன வேண்டும் என்று நீ இங்கிருந்து கேட்கக்கூடாது. நீ இப்பொழுது எங்கிருக்கிறாய்? படுக்கை அறையிலே இருக்கிறாய். படுக்கை அறையிலே இருந்து கொண்டு நீ கேட்கக்கூடாது. உன்னுடைய வார்த்தை வெறும் படுக்கை அறை வார்த்தையாக ஆகிவிடக்கூடாது. உன்னுடைய வார்த்தை எப்படி இருக்க வேண்டும் என்னால், ராமாவதாரத்திலே பீஷணனுக்கு அபயமளித்தாயே கடற்கரை வார்த்தை, அந்த கடற்கரை வார்த்தை போலே இருக்க வேண்டும். கிருஷ்ணாவதாரத்திலே அர்ஜுனனுக்கு சரமஸ்லோகத்தை அருளி செய்தாயே, அந்த திருத்தேர் தட்டில் வார்த்தை போலே இருக்க வேண்டும். ஆக இங்கிருந்து என்ன வேண்டும் என்று கேட்காமல், நீ எங்களுக்காக நாலடி நடக்க வேண்டும், நடந்து வந்து உன்னுடைய சிம்மாசனத்திலே அமர வேண்டும், அங்கிருந்தபடி எங்களுக்கு என்ன வேண்டும் என்று நீ கேள் என்று ரொம்ப அழகாக கண்ணபிரானுக்கு தெரிவிக்கிறார்கள். கண்ணன் பக்த பராதீனன் இல்லையா? இவர்கள் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்கப் போகிறான். இவர்களுக்கு என்ன அபிப்பிராயம் என்னால், கண்ணனுடைய எல்லா சேவையும் சேவித்து விட வேண்டும். இப்பொழுது கிடையழகை சேவித்தார்கள், அவனுடைய சயன திருக்கோலத்தை சேவித்தார்கள், அவன் எழுந்திருந்து நடக்க வேண்டுமென்றால் எழுந்திருந்து நிற்க வேண்டும். அப்பொழுது நின்ற திருக்கோலத்தை சேவித்து விடுவார்கள். நடந்தால் நடந்த சேவையை சேவித்து விடுவார்கள். சிம்மாசனத்திலே வீத்திருந்தால் இருந்த திருக்கோலத்தையும் சேவித்து விடலாம். ஏன்னா அதைத்தான் இவர்கள் இப்படி பிரார்த்திக்கிறார்கள். அப்படி நடந்து வர வேண்டும் என்னால் ஒரு சிம்மம் போலே காட்டிலே இருக்கக்கூடிய சிங்கம் எப்படி நடந்து வருமோ அதுபோலே நீ நடந்து வர வேண்டும். மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம். மழை காலத்திலே ஒரு குகையிலே தன்னுடைய பேழையோடு சேர்ந்து அந்த சிங்கம் உறங்கிவிடும். ஏன்னால் அந்த சமயத்திலே அதால் உணவு தேட செல்ல முடியாது. அந்த காலம் முழுவதும் உறங்கிவிடும். மழைக்காலம் முடிந்தவாறே சீரிய சிங்கம் மன்னி கிடந்துறங்கும். ஒரு பாறையா சிங்கமா என்று தெரியாத அளவுக்கு அவ்வளவு இதுவாக அது உறங்கிவிடும் அந்த சிங்கம். சீரிய சிங்கம், தீர்ம பொருந்திய சிங்கம் அறிவுத்து மழைக்காலம் முடிந்தால் மிருகங்கள் உணர்ந்துவிடும் தன்னிடையே. தீ விழித்து முதல் முறையாக அது கண்ணை திறக்கிறது. இத்தனை காலம் தூங்கிக் கொண்டிருந்தது, அது கண்ணை திறக்கிறது. அறிவுத்து தீவிழித்து வேரி மயிர் பொங்க, அதனுடைய உடைமயிர்கள் எல்லாம் அப்படியே ஆடுகிறது. ஏழு முதல் முதலாக கண்ணை திறந்து தலையை ஆட்டுகிறது அந்த சிங்கம். எப்பாடும் பேர்ந்துதறி, இத்தனை காலம் அது உறங்கி கிடந்தது. அதனுடைய கால்கள் எல்லாம் சுவாதீனத்திலேயே இல்லை. மறுபடியும் வேகமாக ஓடிப்போய் இரை தேட வேண்டும் என்னால் அந்த கால்களை எல்லாம் சுவாதீனப்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காக எப்பாடும் பேர்ந்து நாலடி இங்கும் அங்கும் நடக்கிறது அந்த சிங்கம். எப்பாடும் பேர்ந்து உதறி என்ன அந்த கை கால்களை எல்லாம் நிமிர்த்து கொள்கிறது. எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து என்ன சோம்பல் முறிக்கிறது. முழங்கி புறப்பட்டு, முழங்கு பெரிய கர்ஜனை அப்பொழுது அது செய்கிறது. அந்த கர்ஜனையை பார் கேட்ட உடனேயே காட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை மிருகங்களும் என்ன ஆயிற்று என்னால் அப்படியே பயந்து நடுங்கி விடுகின்றன. ஐயோ சிங்கம் வந்து விட்டதே. அப்படி முழங்கி புறப்பட்டு போதருமா போலே, அப்படி ஒரு சிங்கம் நடந்து வரா போலே நீ நடந்து வர வேண்டும் என்னார்கள். உடனே கண்ணபிரான் கேட்டான், என்னை பார்த்தால் சிங்கம் போலவா இருக்கிறது? நான் என்ன அவ்வளவு பயங்கரமாக இருக்கிறேனா? இல்லை இல்லை, அந்த கௌரவம், அந்த ஒரு கம்பீரியத்திற்காக உன்னை சிங்கம் என்று சொன்னோமே தவிர, நீ பூவை பூவண்ணா, காயாம்பூ போன்ற நீ மென்மையானவன், பூவை பூவண்ணா, நீ என்ன செய்ய வேண்டும்? உன் கோயில் நின்னும் இங்கனே போந்தருளி. நீ இப்பொழுது உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, சயனித்துக் கொண்டிருக்கிறாயே திருப்பள்ளி அறை, உன்னுடைய படுக்கையறையிலிருந்து எழுந்தருளி, கோயில் நின்னும் இங்கனே எழுந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து, இங்கே பெரிய தர்ம சிம்மாசனம் இருக்கிறது, அந்த சிம்மாசனத்திலே இருந்தால் நீயே பொய் சொல்ல வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னால் பொய் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சிம்மாசனம் கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள வேண்டும். அங்க சிம்மாசனத்திலே இருந்த பிற்பாடு நாங்கள் எதற்காக வந்திருக்கிறோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம், என்ன வேண்டி வந்திருக்கிறோம், எல்லாவற்றையும் நீ ஆராய்ந்து அதற்கு பிற்பாடு எங்களுக்கு என்ன தேவையோ அதை எல்லாவற்றையும் நீ அருள வேண்டும் என்று கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் என்ன இந்த பாசுரத்திலே கண்ணபிரானுடைய அந்த நடையழகை சேவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். உடனே கண்ணனும் இவர்களுக்காக நடந்து காட்டினான். அந்த நடையழகுக்கு பல்லாண்டு பாடுகிறார்கள் அடுத்த பாசுரத்திலே. தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.